மழைக்காலத்துக்கு சூடாக ஏதாவது சாப்பிட்லான்ட்டு இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முழு கோதுமையை வச்சு கோதுமை குணுக்கு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு முழு கோதுமை எடுத்துக்குங்க. 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ரெண்டை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் கழித்து அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, வரமிளகா 3, பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட பெரிய வெங்காயம் ஒரு 2 நம்பர் பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு 2 பக்கம் வேக வெட்டி எடுத்தால் கோதுமை குணுக்கு வடை ரெடி. மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கிறப்போ இந்த வடையை சுட்டு சூடாக சாப்பிட்டு கூடவே ஒரு டீ குடித்தா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இந்த வடை கோதுமை மாவில் செய்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஹார்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.